இந்த தொடர் ஒரு முடிவுக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்ட தொடர் அல்ல. இந்த அத்தியாயம் கூட நாம் தேடலின் நம்முடைய தேடலின் ஒரு பகுதியாகத்தான் இந்த அத்தியாயம் இருக்கப் போகிறது. சிலருக்கு இது ஏன் இப்படி நடந்தது என்பதே தெரியாமல் இருக்கும். அங்குதான் ஆச்சரியங்கள் நிறைந்திருக்கும். காரணம், அவர் தன்னை வடிவமைக்கப்பட்ட அவர் எந்த வாழ்க்கைக்காக வடிவமைக்கப்பட்டாரோ அதிலிருந்து பிறழ்ந்து பிறல் வாழ்க்கையில் நீண்ட தூரம் சென்றிருப்பார். நிறைய பேர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவர்கள் திடீர் சரிவுகளில் அவர்கள் சிக்கும் பொழுது அவர்களுக்கு அப்போதுதான் சில விஷயங்கள் புரியும். இதெல்லாம் நம்மால் நடந்ததல்ல, நம் முயற்சியினால் மட்டுமே நடந்ததல்ல. தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். மனிதர்கள் Pre-programmed Computers, அதாவது முன்பே வடிவமைக்கப்பட்ட program செய்யப்பட்ட நிகழ்வுகள் பதியப்பட்ட ஒவ்வொரு அந்த மனித படைக்கப்பட்ட மனிதனுடைய உடல் ஒவ்வொரு வினாடியும் எவ்வாறு செயல்பட வேண்டும், எப்படி யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும், ஒவ்வொரு கண வினாடியும் அவனுக்கு எப்படி நகரும் என்பதையெல்லாம் முன்பே தீர்மானித்திருக்கிறார்கள். யார், எந்த சக்தி தீர்மானித்தது என்பதுதான் இந்த தொடரினுடைய முழு நீள தேடல். இந்த தொடர் ஒரு முடிவுக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்ட தொடர் அல்ல. இந்த அத்தியாயம் கூட நாம் தேடலின் நம்முடைய தேடலின் ஒரு பகுதியாகத்தான் இந்த அத்தியாயம் இருக்கப் போகிறது. இதற்கு முன்னால் அல்லது இதே வாரங்களில் வர வரவிருக்கக்கூடிய தொடர்களும் என்ன, கடவுச்சொல் மறந்த கணினிகள், நமக்குள் இருக்கும் ஒரு ஜெராக்ஸ் மெஷின், நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மெஷின் போன்ற தொடர்கள் எல்லாம் நம்மளுடைய தேடலின் ஒரு பகுதி. இது தீர்மானிக்கப்பட்டு இந்த கருத்து தான் இறுதியானது, இதுதான் உறுதியானது, இதுதான் முடிவானது என்று அனுபவிக்கப்பட்டது அல்ல. சரி, இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். நாம் முன்பே தீர்மானிக்கப்பட்ட ஒரு கணினிகளாக இருக்கும் பொழுது ஒரு சின்ன வித்தியாசத்தை இந்த க இந்த காணொலி நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். என்னவென்றால், நாம் முன்பே தீர்மானிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும், நம் வாழ்க்கை முன்பே தீர்மானிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட, ஆனால் நாம் நம்மை வெளிக்காட்டிக் கொள்வதற்கும் நாம் உள்குள் உண்மையாக நம் கட்டமைத்து கட்டமைக்கப்பட்டிருப்பதற்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியை எல்லோரும் உணர்ந்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்வில் எவ்வ எப்படி உணர்ந்திருப்பார்கள் என்றால், அவர்கள் மனதுக்குள் நினைப்பது ஒன்று, ஆனால் தங்களை பற்றி அவர்கள் வெளிக்காட்டிக் கொள்ளும் விதம் வேறு ஒன்றாக இருக்கும். இதுதான் வினோதமான ஒரு ஒரு சூட்சுமமான மனித உடலின் சக்தி என்று சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் கட்டமைக்கப்பட்டது வேறு, ஆனால் அது உங்களுக்கு ஒருவாறு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உணரப்பட்டிருக்கும் அல்லது உணர்த்தப்பட்டிருக்கும். இயற்கை அதெல்லாம் விட்டு வைக்காது. இயற்கையினுடைய ஒவ்வொரு நொடிகளையும் நீங்கள் வாழ்ந்து கொண்டீர்கள் என்றால், அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த அந்த நிமிடங்களில் ஒரு சில வினாடிகளில் நடக்க நிகழ இருக்கும்பவைகளாவது குறைந்தபட்சம் உங்களுக்கு தெரியும். இதற்கு நாம் ஜோதிடம் கற்றிருக்க வேண்டும், ஜோதிட அறிவியல் தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சில வினாடிகளுக்கு முன்பாவது அது தெரியும். ஆனால் இதில் என்ன வினோதம் என்றால், சிலருக்கு நாம் எப்படி இயக்கப்படுகிறோம் என்பதே தெரியாமல் இருப்போம். சிலருக்கு இது ஏன் இப்படி நடந்தது என்பதே தெரியாமல் இருக்கும். அங்குதான் ஆச்சரியங்கள் நிறைந்திருக்கும். காரணம், அவர் தன்னை வடிவமைக்கப்பட்ட, அவர் எந்த வாழ்க்கைக்காக வடிவமைக்கப்பட்டாரோ அதிலிருந்து பிறழ்ந்து பிறல் வாழ்க்கையில் நீண்ட தூரம் சென்றிருப்பார். அதிலிருந்து திரும்பி வருவது அத்தனை எளிதல்ல. திரும்பி வர வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கே ஒரு பிராப்தம் வேணும். அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வந்து எதற்காக படைக்கப்பட்டார்களோ அதை நோக்கி அவர்கள் நகர வேண்டும். இதையெல்லாம் இந்த இந்த விஷயங்களையெல்லாம் நடத்தி இந்த விஷயங்களெல்லாம் நடத்தி முடிப்பதற்கு முன் உங்களுக்கு பல நிகழ்வுகள் வாழ்வில் நிகழ்ந்துவிடும். அதுதான் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதது. இன்றைக்கு பகுத்தறிவு ஒரு பெரிய நாலேஜ், விஸ்டம் என்று பேசக்கூடிய தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் ஆகட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களால் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானித்து இயக்கிவிட இயலுமா என்றால் இல்லை. உங்கள் உங்கள் மனம் என்ன சொல்லுகிறதோ அல்லது உங்கள் மூளை உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதன்படி செயல்படுங்கள் என்றுதான் அவர்கள் கூறுவார்கள். நீங்கள் ஒன்றாகவும் உங்கள் அதாவது உங்கள் மனதிற்குள் நீங்கள் ஒன்றாகவும் வெளியில் வேறாகவும் தெரியும் இந்த வித்தியாசம் எப்படி நடக்கிறது? இந்த வித்தியாசம் நடக்கும் இடம் எது? இப்படி வித்தியாசம் இந்த வித்தியாசம் நடப்பதை தடுக்க இயலாமல் போவது எது? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. நீங்கள் உங்கள் மனது, அதாவது உங்கள் உள் மனதிற்குள், ஆழ் மனதிற்குள் கண்களை மூடிக்கொண்டால் தோன்றுகிறது அல்லவா, அதுதான் நீங்கள். அந்த கண்களை மூடிக்கொண்டு உங்களை பற்றி நீங்கள் நினைக்கும் பொழுது என்ன உண்மை தோன்றுகிறதோ அது மனசாட்சியினுடைய பிம்பங்களிலிருந்து உங்களுக்கு தோன்றும். மனசாட்சியின் பிம்பங்கள் தோற்றுவிக்கும் ஒவ்வொன்றும் நிச்சயம். ஆனால் உங்களை வேறு விதமாக நீங்கள் இந்த சமூகத்தில் வெளி உலகில் காட்டிக்கொள்ள முயல்கிறீர்கள் அல்லது காட்டிக்கொண்டிருப்பீர்கள். ஏன் ஏன் இந்த முரண்பாடு? இந்த முரண்பாடுகளுக்குள் சிக்குவதுதான் நம்முடைய அறியாமை வாழ்க்கை. இதில் இன்னொரு வினோதம் இருக்கிறது. நாம் கட்டமைக்கப்பட்ட கணினிகள் என்று புரிவதற்கே சிலருக்கு பல வருடங்களாகிறது அல்லது ஒரு பல யுகங்கள் ஆகிவிடும். சிலர் வாழ்க்கை வாழ்க்கை முழுவதுமே நாம் இவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விதிகளின் கீழ் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். நமக்கு ப நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது, நம்மளுடைய ம நம்மளுடைய அறிவு கொண்டு நாம் ஞானம் பெறுவோம், ஞானம் கொண்டு வாழ்க்கை அமைப்போம், இதற்கெல்லாம் கூட பிராப்தம் வேண்டும். உறுதியாக என்னால் சொல்ல இயலும்.
அதாவது விவேகானந்தருடைய ஒரு வார்த்தை உண்டு, எந்த ஒரு இளைஞனுக்காவது ஜோதிடத்தில் மேல் நம்பிக்கை ஏற்படுமானால் அவனை மனநல மருத்துவமனையில் சேர்த்து விடுங்கள் என்று கூறுவார். அவர் கூறும் வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை. நன்றாக யோசித்து பாருங்கள் யோசித்து பாருங்கள். அந்த இளமை இளமை பருவத்தில் அவருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை வருமானால், அவர் இளமை பருவத்தில் ஒருவருக்கு தன் பிறப்பை குறித்தும் மனித பிறப்பியல் குறித்தும் அல்லது தன்னுடைய த தான் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்தும் இந்த நோக்கமறியாத படகுகளாக நம் வாழ்க்கை செல்ல வேண்டுமா என்பது குறித்தும் ஞானம் ஏற்பட்டால் அவர் சந்தோஷப்படுவார். அதற்காகத்தான் அடிக்கடி கூறுவார், கால் கீதையை படிப்பதை விட கால்பந்தாட்டம் ஆடு, உன் வாழ்க்கை உனக்கு புரியும் என்று. கால்பந்தாட்டத்தின் விதிகள் என்ன? இரு அணி வீரர்களும் தங்கள் இலக்கை நோக்கி அந்த பந்தினை செலுத்த வேண்டும். எதிரணியினர் தடுப்பாடுவார்கள், தடுத்து திசை திருப்புவார்கள். அதற்கு ஒன்று இரண்டு அல்ல, பதினோரு பேர், பத்து பேர், பதினோரு பேர் சேர்ந்து உங்களை உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் எங்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதிலிருந்து உங்களை திசை திருப்பி தங்கள் திசை நோக்கி திருப்புவார்கள். ஆனால் அதையும் மீறி நீங்கள் இழுத்து செல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு சக்தி வேண்டும். இது ஒன்று. இரண்டாவதாக, சக்தி இருந்து விட்டது, எதிரியின் இலக்கு, அதாவது நம் இலக்கு நோக்கி நீங்கள் அந்த கோல் போஸ்ட் பக்கத்தில் போயிட்டீங்க. அப்போ கோல் கீப்பர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் உங்களை தட்டி விடுவார் அல்லது பிடித்து விடுவார். நீங்கள் அத்தனை நேரம் க உங்களுடைய கடின உழைப்பையும் முயற்சியையும் வியூகங்களையும் அமைத்து அந்த பந்தினை செலுத்திய அந்த இடம் வரும்பொழுது அது ஒருவரால் கைப்பற்றப்படும், வேறு ஒருவரால். அந்த கைப்பற்றப்படும் பொழுது ஏற்படும் பக்குவம், நாம் திரும்பி ஆடவே, நாம் திரும்பி நம்முடைய ஆட்டத்தை தொடங்க வேண்டும் என்ற அந்த பக்குவம். இந்த பக்குவத்தை அடைவதற்காகத்தான் விவேகானந்தர், நீங்கள் கீதை படித்தால் இத்தனை பெரிய ஞானத்தை பெற்றுவிட இயலாது, அதனால் நீங்கள் கால்பந்தாட்டம் ஆடுங்கள் என்று அவர் கூறுகிறார். கால்பந்தாட்டம் ஆடுவதால் மிகப்பெரிய ஒரு ஞானம் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக கிடைக்கும். அதற்குத்தான் அவர் அவ்வாறு கூறுகிறார். நாம் கட்டமைக்கப்பட்ட விதிகளால் கட்டமைக்கப்பட்ட விதிகள் என்றால் நாம் நாம் சட்டம், நாம் நடைமுறையில் இருக்கும் வாழ்க்கை விதிகள் என்று நான் கூற வரவில்லை. விதிகள் என்றால் அது இயற்கையின் விதிகள். அந்த விதிகளுக்கு நீங்கள் அனைவரும் கட்டுப்பட்டவர்கள். அவ்வாறு வடிவமைக்கப்பட்ட கணினிகள், கணினி என்று ஒரு வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறேன் என்றால், நம் அன்றாட வாழ்வில் சக மனிதரை விட அதிகமாக நம் நேரங்களில் பங்கெடுப்பது கணினி, கம்ப்யூட்டர்ஸ். இந்த கம்ப்யூட்டர்களை வச்சு தான் உங்களுக்கு உதாரணம் சொல்லணுன்றதுக்காக தான் we are pre programmed computers நான் சொன்னேன். மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் அவருடைய லாபம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர்களுக்கு இந்த லாபம் நம் புத்திசாலித்தனத்தால் வந்தது, நம்மளுடைய அனுபவத்தால் வந்தது என்று அவர் நினைத்தாரே ஆனால் அவர் ஏதோ பிழை செய்கிறார் என்று அர்த்தம். நிச்சயமாக முன்னோருடைய வழிகாட்டுதலும் நம்மளுடைய அனுபவமும் இணைந்துதான் ஒரு தொழில் நடக்கும். அல்லது புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு அந்த அவர்கள் கற்றுக்கொண்டு பாடம் கற்றுக்கொண்டு தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அல்லது தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கொண்டு அவர்கள் தவறு மிக குறுகிய காலத்திலேயே தவ மிக சில சின்ன சில தவறுகளிலிருந்தே அவர்கள் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ளும் ஒரு ஞானமும் இருக்கும். இது எல்லாமே வடிவமைக்கப்பட்டதுதான். நீங்கள் வியாபாரத்தில் தோல்வியடைந்தவர்களை கேளுங்கள், நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்று கேளுங்கள், நிறைய சொல்வாங்க. ஏன் தோல்வியடைந்தீர்கள்? என் நேரம் அப்படிம்பாங்க. ஏன் தோல்வியடைந்தீர்கள் என்று கேட்டால், இந்த நேரம் இது என்னுடைய என்னுடைய ஒரு கடினமான காலம், என்னுடைய பிறப்பின் அடிப்படையில், என்னுடைய கட்டங்களின், அதாவது காலகட்டங்களின் அடிப்படையில் நான் மிக கடினமான காலத்தை கடந்து செல்ல வேண்டிய காலம் இது என்று ஒருவர் சொல்வாரே ஆனால், அவர் எப்படி ஜெயிப்பதற்கு அவருடைய புத்தி, ஆனால் தோற்பதற்கு மட்டும் நேரம் என்று சொல்வார். சற்று யோசித்து பண்ணி யோசனை செய்து பாருங்கள். நிறைய பேர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தவர்கள் திடீர் சரிவுகளில் அவர்கள் சிக்கும் பொழுது அவர்களுக்கு அப்போதுதான் சில விஷயங்கள் புரியும். இதெல்லாம் நம்மால் நடந்ததல்ல, நம் முயற்சியினால் மட்டுமே நடந்ததல்ல. நான் அதற்காக விடாமுயற்சி செய்யக்கூடாது, முயற்சி செய்யாதீங்க, தூங்குங்கன்னு சொல்ல வரல. உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து கொண்டு இருப்பது மட்டுமே உங்கள் கைகளில் இருக்கிறது. விளைவுகளை குறித்த உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதை அடங்க அடைய நினைக்கும் ஒரு உந்துதல் மனமும் உங்களிடம் இருக்கும். ஆனால் அடைய வேண்டும், அடைந்துவிட இயலும் என்பதை வேறொரு சக்தி தான் தீர்மானிக்கும். அப்புறம் எதுக்கு இந்த மூளை, அப்புறம் எதுக்கு இந்த அறிவு? உங்கள் உடலை இயக்குவதற்கும் உங்கள் உடல் இயக்கு இயக்கும் ஒரு கருவியாகத்தான் உங்கள் மூளை இருக்குமே ஒழிய உங்கள் எதிர்காலத்தை கணித்துவிடும் அல்லது உங்கள் எதிர்காலத்தை நிர்மாணிக்கும் ஒரு கருவியாக உங்கள் மூளை இருக்குமா? தெரியாது. அவரவர் இன்று வியாபாரத்தில் வெற்றி பெற்று, தொழிலில் வெற்றி பெற்று, ஒரு இண்டஸ்ட்ரியில் வெற்றி பெற்றிருக்கவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், முழுக்க முழுக்க இது அவர்களுடைய திறமையினால் மட்டுமே வந்ததல்ல என்பது. அதை அவர்கள் எந்த கட்டத்தில் வேணுமானாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் வெளிப்படையாக சொல்வார்களா? இயலாது. நான் என் முயற்சியினால் வெற்றி பெற்றேன். அவர்கள் அடுத்தவர்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பித்து விடுவார்கள், நான் இந்தந்த காரணங்களால் வெற்றி பெற்றேன் என்று. நீங்கள் நன்றாக யோசனை செய்து பாருங்கள். ஒரு நகரத்தில் வெகு சிலர் தான் பெரிய முதலாளியாக மாறுகிறார்கள், பெரிய தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். வெகு சிலர். அந்த நகரத்தினுடைய எண்ணிக்கை ஒரு ஒரு லட்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆயிரங்களில் கூட இருக்க மாட்டார்கள் வெற்றி பெற்ற மனிதர்கள் சில நூறுகளில் தான் இருப்பார்கள். அவர்களிலும் மிகச்சிலர் தான் மிக அடுத்த சந்ததியினருக்கும் சேர்த்து பணம் சேர்த்தவர்களாக இருப்பார்கள். வெகு சிலர் சிங்கிள் டிஜிட்டில் கூட வந்துடும். ஏன்? ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு அதே போன்ற தொழில் வாய்ப்பு இல்லையா? இல்லை தொழில் வாய்ப்பு கிடைத்தும் அவர்களுக்கு அதை நிரசல்த்தக்கூடிய புத்திசாலித்தனம் இல்லையா? எல்லாம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இன் ஒரு நகரத்தில் வெற்றி பெற்று பணம் சேர்த்து வெற்றியாளனாக கருதக்கூடியவர்களை விட மிக அதிக அனுபவமும் திறமையும் எல்லா தகுதியும் பெற்றவர் பணத்தில் இழந்திருப்பார். இங்கு நீங்கள் கவனமாக கேளுங்கள். நாம் பணம் ஒன்றை குறியீடாக கொண்டு வெற்றிகளை நாம் தீர்மானிப்பதால் நான் பணத்தை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறேன். வாழ்வில் வெற்றிகள் நிறைய இருக்கிறது. அது பணம் மட்டுமே பிடித்தவர்களுக்கு தெரியும், பணம் மட்டுமே சம்பாதித்தவர்களுக்கு தெரியும், மிற்றவைகளுக்காக இயங்குவார்கள். இங்கு ஒரு சிறிய பிழை நடந்து விடுகிறது. என்னவென்றால், ஒருவர் பணம் சம்பாதித்து மற்றவைகளை, மற்ற இயல்பாக ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான சில நற்பண்புகளை இழந்ததினால் அவர் பணத்தை துச்சமாக மதிப்பது போல் பேசுவார். பணம் ஒன்றுமே இல்லை, எனக்கு வந்து இப்படி ஒரு நான் இழந்தது நிறைய அன்பு, பாசம், நட்பு நிறைய இழந்து விட்டேன் என்று பேசுவார். ஆனால் ஒன்றை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அவர் பணத்தை இழக்க மாட்டார். பணத்தை துச்சமாக பேசுவாரே ஒழிய இழக்க மாட்டார். இன்று பல தத்துவங்களும் சித்தாந்தங்களும் பேசக்கூடிய நடிகர் rajinikanth எடுத்துக்கொள்ளுங்கள். அடிக்கடி இமயமலைக்கு போயிடுறாரு. அதுக்காக நான் அவருடைய இதை குறை சொல்லலை. என்றைக்காவது அவர் பணத்தை முழுவதும் என் எனக்கு பணம், அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட சொல்லியிருக்காரு, நான் ஏழையாக இருந்தபோது இருந்த சந்தோஷத்தில் பத்து சதவீதம் கூட இப்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்காக அந்த செல்வத்தை, இந்த செல்வத்தினால் எனக்கு ஒரு பயனும் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாரா? மாட்டார். அது ஏன் அப்படி நிகழ்ந்தது, அவருக்கு ஏன் இப்படி நிகழ்கிறது இந்த தேடல் நடிகர் rajinikanth உக்கு இருக்கிறது. அவர் இன்னொரு பொதுக்கூட்டத்தில் பேசியதும் ஞாபகம் இருக்கிறது. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், நாற்பது வருஷத்துக்கு மேல இந்த குதிரை அசராம ஓடிட்டு இருக்கு அப்படின்னு. அங்க ஆண்டவன் ஓட்டிகிட்டு இருக்கிறான், நானா இல்லை ஆண்டவன் அப்படின்னு சொல்லுவார். குதிரைன்னு சொல்றது அவரை சொல்றார். நாற்பது வருஷமா அவர் திரையுலகத்துல தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறாரு. வெற்றி தோல்விகள் இருக்கலாம், ஆனால் அதிக வெற்றிகளை பெற்றவர். அவருடைய படங்களுக்கு முதலீடு செய்வதென்றால் சினிமா துறையில் அதிகமான பேர் விரும்புவார்கள். காரணம், நிச்சயம் லாபம் கிடைக்கும், லாபத்தை விட அதிக பல மடங்கு பணம் கிடைக்கும். அவர் பந்தய குதிரையை போன்றவர். அதனால தான் அவர் சொன்னார், இந்த குதிரை ஓடிக்கொண்டே இருக்கிறது, அது நாற்பது வருடமாக. அவர் சொல்லும்போது இப்போ அது ஐம்பது வருடமாக கூட ஆயிருக்கலாம். ஆனால் அது ஓடுறதுக்கு காரணம் மேலே கை காட்டுவார், இறைவனை கை காட்டுவார். இறைவனின் அசைவும் கண்ணசைவும் அருளும் இல்லை என்றால் ஒரு கண மணித்துளி கூட உங்களால் இயங்க இயலாது. இதுதான் வாழ்க்கை. நாம் Pre-programmed Computers என்பதை பல சந்தர்ப்ப பல நபர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பலருடைய சிந்தனை, இதை கொண்டு நாம் இதை தேட முயற்சிக்கிறோம். இது நாம் முன் தீர்மானிக்கப்பட்ட மனிதர்கள் தானா என்பதை தேட முயற்சிக்கிறோம். இன்னும் சில பண்ட பண்டைய மனிதர்களுடைய வரலாறு, இனி வரக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், இரண்டையும் தொடர்ந்து நம்முடைய தொடரில் நாம் நான் தொடர்ந்து உரையாற்ற இருக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான செய்தி, வீடியோ கீழே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து மெம்பர்களுக்கு மட்டும் வரக்கூடியது. மெம்பர்ஸ் மட்டும். நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அதுக்கு மட்டும் பிரத்யேக வீடியோ வரும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.